ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பங்குனி மாசத்து வெயில் பல்ல காட்டி முடிச்சிருச்சு. இப்போ என்னடா நான் சித்திரை மாசத்து வெயில் சித்தியை விட கொடூரமா கொடுமைப்படுத்துது. அடிக்கிற வெயில துணியை துவைச்சு காய போட்டோம்னா ரெண்டே நிமிஷத்துல துணி காஞ்சிடுது. குளிச்சுட்டு காஞ்ச துணியை போட்டோம்னா ரெண்டே நிமிஷத்துல மறுபடியும் வேர்வையில தொப்பு தொப்பா நனைஞ்சிடுது. கொளுத்துற வெயிலுக்கு குளு குளுன்னு ஏதாவது சாப்பிட்டா எதமா இருக்குமேனு நம்ம யோசிக்கும் போது சடனா நம்ம ஐடியாவுக்கு வந்ததுதான் icebiriyani. பிரியாணியே தெரியும், இது என்ன புதுசா icebiriyani அப்படின்னு கேக்குறீங்களா? ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த உணவை தான் ஆரோக்கியமான ஒரு உணவாக டெய்லி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஆனா காலப்போக்குல அது எல்லாமே வந்து மாறிடுச்சு. neechakanji, பழைய சோறு, neeraagaram இப்படி பல பேர்ல அசத்திட்டு இருக்க ஆரோக்கியமான ஒரு உணவு தான் icebiriyani. இது எப்படி செய்யறதுன்னா, முதல் நாள் வடிச்ச சாதத்தை சாப்பிட்டுட்டு மிஞ்சி இருக்கக்கூடிய சாதத்துல நம்ம தண்ணி ஊத்தி வச்சிட்டோம்னா ஓவர் நைட் அதை டிஸ்டர்ப் பண்ணாம அப்படியே விட்டுறணும். இப்படி செய்யறதுனால அந்த ரைஸ் பாத்தீங்கன்னா ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் ஆகும். சமைச்ச அரிசி சாதத்தை நொதிக்க விடுறதுக்கு தான் ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி ஊத்தி நொதிக்க விடப்பட்ட அந்த அரிசி சாதத்தை நம்ம விரலால நசிச்சு பார்க்கும் பொழுதே அதோடைய ப்ராசஸ் நமக்கு புரியும். இந்த மாதிரியான ஃபர்மெண்டட் ரைஸ்ல ஒரு வகையான குட் பாக்டீரியா ப்ரொடியூஸ் ஆகும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம சமைச்சு சாப்பிடுற சாதத்தை விட இந்த பழைய சாதத்துல தான் அயன் சத்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கு. B six B twelve vitamin சத்து இதுல அதிகமாக இருக்கிறதுனால சிறுகுடலுக்கு நன்மை செய்யக்கூடிய கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாஸ் பெருகி நம்மளுடைய உணவு பாதையை ஆரோக்கியமா வைக்குது. இதுக்கு சைடிஷா உப்பு மிளகாய் தூள் போட்டு மிக்ஸ் பண்ண கொய்யாக்காய், மாங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பொரித்த கொத்தவரை வற்றல், பொரித்த வடகம், தாளித்த ஊறுகாய், உப்பில் ஊறிய எலுமிச்சை ஊறுகாய், வறுத்த நிலக்கடலை இதெல்லாம் நான் வச்சிருக்கேன். நீங்க நேற்றைய மீன் குழம்ப கூட சூடு பண்ணி சாப்பிடலாம். அல்லது சிலர் பார்த்தீங்கன்னா மீன் பொரியல், கருவாடு, சிக்கன் போன்ற நான்வெஜ் கூட வச்சு சாப்பிடுவாங்க. ஒரு சில ஹைஃபையான ரெஸ்டாரண்ட்ல இந்த icebiriyani பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the main மெனுவா இருக்கு. இந்த பழைய சாதத்துல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால மலச்சிக்கல் ஏற்படாது. உடலுடைய சூட்டை தணிச்சு உடல் சீராக இயங்குறதுக்கு உதவுது. உடல் எடையை குறைச்சி பிளட் பிரஷரை கண்ட்ரோல்ல கொண்டு வருது. அனிமியா, ரத்த சோகை இருக்கிறவங்க இதை சாப்பிடலாம். டே ஃபுல்லா நம்மள டயர்டு இல்லாம ரொம்ப எனர்ஜெட்டிக்கா வச்சிருக்கும். அல்சருக்கு ரொம்பவே நல்லது. இதுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. சைட் டிஷ்ஷோட சாப்பிட்றதெல்லாம் ஒரு ஆப்ஷனல் தான். நம்ம அப்படியே அந்த ஃபர்மெண்டட் ரைஸை கரைச்சி குடிச்சோம் அப்படின்னா வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது. சமைக்கப்பட்ட அரிசி ஃபர்மெண்ட் ஆகுறதுனால அது ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்சா மாறிடும். அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற மாவு சத்து உணவா மாறிடும். அதோட மட்டும் இல்லாம கிளைசமிக் இண்டெக்ஸ் என்ன சொல்லக்கூடிய சர்க்கரையுடைய சுகர் லெவல் அதிகமாகிற, அதாவது சுகர் ஏற்றக்கூடிய கெப்பாசிட்டி குறைஞ்சிடும். பட் ரைஸ்ல உள்ள கார்போஹைட்ரேட் கண்டென்ட் அதே தான். ஏர்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு இது ஒரு சூப்பர்வான ஐடியல் மீல். கண்டிப்பா நீங்களும் ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா சொல்லுவீங்க உங்க உடம்புல நடக்கக்கூடிய அதிசயத்தை. நொதிக்க வைக்கப்பட்ட அரிசியை நல்லா கரைச்சி அதுல கொஞ்சமா உப்பு போட்டு தயிரும் நான் ஊத்திக்கிட்டேன். சித்திரை மாசம் அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி தயிர் ஊத்தி சாப்பிடுறதுனால உடம்பு ரொம்பவே குளிர்ச்சியா ஃபீல் பண்ணலாம். வெளிநாட்டுக்காரங்க நடத்தின ஃபுட் ஃபெஸ்டிவல்ல இந்த ஃபர்மெண்டட் ரைஸ் தான் one of the best healthy ஃபுட்டுங்கிற certificate வாங்கியிருக்கு. நம்ம நாட்டுக்காரவங்க எதையுமே சும்மா செய்ய மாட்டாங்க, எல்லாத்துலயுமே ஒரு அர்த்தம் இருக்கும். அதனால தான் neeraagaram, இட்லியெல்லாம் நமக்கு சிறந்த உணவாக கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அந்த காலத்துல வயல் வேலை செய்யறவங்க இந்த நீர் ஆகாரத்தை வெறும் பச்சை மிளகாயை கடிச்சிட்டே சாப்பிட்டுருவாங்க. பொடி பொடியா நறுக்குன மாங்காயெல்லாம் போட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். அந்த காலத்துல இருந்தே ஷாலட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயத்தை தான் இந்த பழைய சாதத்துக்கு கடிச்சிட்டு சாப்பிடுவாங்க. பி வெங்காயம், பல்லாரி வெங்காயம் என்று சொல்லக்கூடிய பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்துல தான் நிறைய சத்துக்கள் இருக்கு. டூ மினிட்ஸ்ல செஞ்சு டிஃபன் பாக்ஸ்ல வச்சு எடுத்துட்டு போகக்கூடிய மேகியை சாப்பிடுறத பெருமையா நினைக்கக்கூடிய நம்ம neeraagaram சாப்பிட்றத ஏழைகளோட உணவா ஒதுக்கி வச்சுட்டோம். ஆரோக்கியமற்ற உணவை சாப்பிட்டு குடலை கெடுத்துக்கிறத விட ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நம்மளை நம்ம ஹெல்த்தியா வச்சுக்கிடணும். இதோட ஹைலைட்டே மண் சட்டி தான். மண் சட்டியில வச்சு நம்ம சாப்பிடும் போது வேற லெவல் குளிர்ச்சியை உணர முடியும். எங்க வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் palayasadam ஒத்துக்கிடாது, சளி பிடிச்சிடும்னு சொல்லக்கூடிய பேரண்ட்ஸா நீங்க, அப்ப உங்களுக்கான செய்தி தான் இது. ஆர்டிஃபிஷியலா செய்யப்பட்ட ஐஸ்கிரீமை சளி பிடிச்சிடும்னு தெரிஞ்சே பிள்ளைங்க அடம் பிடிக்கிறதுனால வாங்கி கொடுக்கக்கூடிய நீங்க உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியம் அளிக்கக்கூடிய, குளிர்ச்சி தரக்கூடிய நேச்சுரலான ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் செய்யப்பட்ட இந்த உணவை ஏன் கொடுக்க தயங்குறீங்க? சிறு வயதுல இருந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பழகுனதுனால அதை அவங்க உடம்பு ஏத்துக்குது. அது போலதான் இந்த ஃபர்மெண்டட் ரைஸான பழைய சாதத்தை சின்ன வயசுல இருந்து நம்ம கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பா அவங்களுக்கு ஏத்துக்கிடும். எந்தவித உடல் உபாதைகளும் ஏற்படாது. பகட்டான உணவை ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு ஒபிசிட்டி, ஃபேட்டி லிவர்ல அவஸ்தைப்படாம இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவை இன்ஷா அல்லாஹ் இதுக்கப்புறம் சாப்பிடலாம். எல்லாருமே பிரியாணியை ஸ்டேட்டஸ்ல வைக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்காம ஐஸ் பிரியாணியை பத்தி வீடியோ போடலாம்னு தோணுச்சு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்ப கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா நீங்க மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Sajaco.